இவளுக்கு தான் கட்டிக்கிட்டாலும் எவதாலி தொங்கிட்டு இருக்கிற தொங்கிட்டு இருக்கிறான்.
ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா? ஏ ரெண்டுக்கு புருஷன் இருக்கா ஐயா?
யாருக்குமே புருஷன் இல்லை, இவளுக்கு புருஷன் இருக்கிறான்.
ஏய் கோச்சுக்கிட்டு போறியாம்மா? கோச்சுட்டு போறியாம்மா? கோச்சுட்டு போற எவ்வளோ தண்ணி பாட்டில தூக்கிட்டு போவாளா? வை ரெண்டு பாட்டிலா, ஒன்று குடிக்க இன்னொன்று மூஞ்சி கழுவவா? வேற என்னென்ன எடுத்த ஐயா? நீங்கள் ஸ்வீட் கொடுத்த ஸ்வீட்டு
உங்களுக்கு போத்திரம் பொண்ணாடா எல்லாம் அப்பம் புத்தி தப்பாது இருக்குது.
பட்டு துண்டு உங்க வீட்டுலாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கங்கடா. என்ன வேற எதுவுமே எடுக்கலை, அதுக்காக இவ்வளவு தூக்கிட்டு போகலாமா? இந்த கண்டிக்கிறேம்மா. அதுக்காக பெண்களை இப்படி பார்த்து சொல்லலாமா ஐயா?
உண்மைத்தான் சொன்ன பொய்யா சொன்னானே. ஆமா
நாளைக்கு வேளாங்கண்ணிக்கு நாமத்தை போடுறியா? புதாசுதனை போடுறியா? நாமத்தை போடுற? அப்படி சொல்லக்கூடாது ஐயா பெண்களை.
நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அற்புதமான தலைப்பு, இன்றைய தமிழகத்தில் பேசப்பட வேண்டிய தலைப்பு. ஏமா என்ன தலைப்பு?
10:30 மணிக்கு மேல சொல்லவா?
அதுக்கப்புறம் ரூம் இல்லாம சொல்லுவோம் ஜோத்துன்ட்டு சொல்லுங்க.
தத்தண்டி நோட்டீஸ் தமிழ்நாட்டிலே இவ்வளவு பெரிய நோட்டீஸ் இங்கே தான் பார்க்குறேன். இவ்வளவு மனசு, அவங்க மனசு எப்படி பெருசோ அதே மாதிரி அந்த இன்விடேஷன் பெருசாக அடிச்சிருக்காங்க. இவ்வளவு அழகா அடிச்சிருக்காங்களப்பா, தெரியலையா? மனிதன் மகிழ்ச்சியாக வாழ துணை நிற்பது சொத்து பத்துக்களா சொந்த பந்தங்களா?
காசு வேட வேணுமா சொந்தக்காரன் வேணுமான்னு கேட்டிருக்கிறீங்க. இது என்ன தலைப்பு? முந்தான திருப்பூர்ல ஒரு தலைப்பு கொடுத்தாங்க, அதுலயே பேசி கைதிட்டு வாங்க, இதுல வாங்க மாட்டேன்.
என்ன
ஆடை புரட்சியில அதிகம் கவனம் செலுத்தியது மகாத்மா காந்தியா டிஸ்கோ சாந்தியான்னு கொடுத்து நான் டிஸ்கோ சாந்திக்கு தான் பேசுறேன்.
நீ எதுக்கு பேசுன? அப்படித்தான் பேசிப்ப நீ.
நடுவர் அவர்களே, கடவுளுக்கே தெரியும் காசுதான் முக்கியம்னு. அப்புறம் இவி ரெண்டு பேர்த்துக்கு தெரியலன்னு எங்க போய் மண்டை உடைக்கிறது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சாமி பார்க்க போகணும்னா நம்ம கிட்ட காசு வேணும். திருப்பதி போனாலும் பழனி போனாலும் திருநள்ளாறு போனாலும் அங்க எந்த கோயிலுக்கு போனாலும் காசு இல்லைன்னா கோயிலுக்குள்ள போக முடியுமா?
முடியாது.
ஒண்ணும் இல்லைங்க. போகணும்னா கோயில்ல 100 ரூபா சீட்டு தனியா, 200 ரூபா சீட்டு தனியா, 500 ரூபா சீட்டு தனியா, 10 ரூபா சீட்டு தனியா எதுக்கு வச்சிருக்கிறாங்க? அப்ப சாமி போய் நாம பார்க்கணும்னாலும் காசு வேணுமுங்க. காசே தான்
கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
அது தெரியும். கைக்கு கை மாறு பணமே, அதை
கைப்பத்த நினைக்கிது மனமே,
ஆன போற போது தெரிவதுண்டோ, கிட்ட வார போது சொல்வதுண்டோ, காசே தான் அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நம்ம குப்பாக்கவுண்ட் வீதியில கோயில் திருவிழா எடுத்து நடத்துறாங்க. ஊடு தவறாத வரி போடாம இந்த கோயில் நடத்த முடியுமா? ஒருத்தங்கிட்ட காசு இருந்தாலும் தனி ஒரு ஆளா ஒரு கோயில் எடுத்து நடத்த முடியுமாங்க? நீ சொல்றாங்க உறவு பரிசு, இப்ப வரி போட்டிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வரி கட்டலை. சபையில பேசுறாங்க, ஆடல் பாடல் வைக்கலாமா, பட்டிமன்றம் வைக்கலாமா, ஆர்கெஸ்ட்ரா வைக்கலாமான்னு பேசும்போது அந்த வரி கொடுக்காதவன் வந்து திண்டுக்கல் ரீட்டா இல்ல புவனேஸ்வரி இல்ல பரமேஸ்வரி வேணும்னு சொன்னா சபை என்ன சொல்லுவாங்க?
கோயிலுக்கு வரி கொடுத்தீங்கடா, முதல்ல வரி கட்டி அதுக்கப்புறம் நியாயத்தை பேசுவாங்க. ஒரு மனிதருக்கு ஒரு சபையில கௌரவத்தை விட்டு பண்றது இந்த காசு பண்ணதாங்க நடுவர்களே.
ஆமா மாப்பிள்ள, ஆனா திண்டுக்கல் ரீட்டா ரிட்டையர் ஆகியே 15 வருஷம் ஆச்சு, நீ இன்னும் அந்த ரீட்டாவே நினைச்சுக்கிட்டு இருக்கியடா.
ஏங்க எனக்கு தெரிஞ்ச ரீட்டாதான் எனக்கு நான் அந்த வயசுல எனக்கு அவதான் கனவு கண்ணியா இருந்தா. நடுவர் அவர்கள், ஒரு பெண்ணுக்கு எதுக்கு சிறப்பு?
எது சிறப்பு?
அக்கா நான் பேசுறது பூரா கோப்செட்டி வேலையா நம்பியூர் குப்பி வேளத்துல இருக்கிற பெண்களை மட்டும்தான் பேசுறேன். குப்பாக்கவட்டம் வீதியில் இருக்கிற எல்லா தாய் குளங்களும் அந்த மாரியாத்தாள் கொப்பானவங்க. நான் உங்களை யாரையும் பேசல, நான் உருப்படியா ஊடு போய் சேரணும். சுத்தி காம்பவுண்டு கேட்லையும் ஆளு நிக்குது, விட்டு அடிச்சா தாங்க முடியாது. ஏன்னா நான் என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஓஹோ,
நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணுக்கு எது சிறப்பு?
எது சிறப்பு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொடாலி கொண்டு போட்டு இந்த ரோட்ல நடந்து வந்தா அந்த மாரியம்மனே வர்ற மாதிரி. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவே ஒரு மாடு வாங்க, விதை விதைக்க, கருத இருக்க, பொண்ணு பார்க்க, வயக்காடு கரையும் பண்ண, ஒரு இடத்துல குடி போவா, ஒரு புதுசா தொழில் தொடங்க போறவே அந்த மவராசி மூஞ்சியில முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு.
விலங்கு.
இந்த காலத்துல பொண்டாட்டிக்காரிய எவளாச்சும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளா? அல்லா பேரன் லவளி, பேச்சு லவளி, ஆயாள வழி, அப்பத்தாள வழி, ஆட்டலு மாட்டலு அமுக்கி சிமிக்கி மேஸ்திரி என்ன கலவி கலக்கி செவுத்துல அடிக்கிறாரு. எங்க கௌதமி அடிப்பா பாரு. நடுவர் அவர்களை, பெண்கள் எல்லாம் இத்தனை மேக்கப் போட்டா தாங்க அழகு. ஆனா எங்க பசங்க மூஞ்சி கழுவி முடிய கோதி விட்டாவே தனி அழகு நடுவர் அவர்களே.
ஆஹா.
என் பொண்டாட்டி சொன்ன, மாமா மூஞ்சி ஊற பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் விவசாயம் பண்றேன். நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமுன்னே. அவ சொன்னா, அருவுகட்ட நாய் மாட்டுச்சாணி மூஞ்சியில் போடுவாங்களா, உன்னை எல்லாம் கொம்மா வெத்தால செஞ்சாலாடா, 4500 பணம் கூட நம்ம பேசியல் பண்றோம்னா.
ஓஹோ.
நான் சொன்னேன், கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும் எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள கிருமி வரப்படாதுன்னு மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும். அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது? அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாத.
கிருமினால வருது. என்ன அறிவு!
Thank you.
சாப்பாடு தான் சாப்பிட்டியா?
வாங்கி வச்சிருக்கிறாரா நடுவர் அவர்களே?
ஆஹா.
மொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் ஆகாதரா, 4500 ரூபாய் பணம் கூட நம்ம பேசியல் பண்றோம்னா. என்னடி பேசியல்? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னேன். பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? என்னடைய பட்டர் பேசியல் பார்த்தா இந்த பாலாடை இருக்குல்ல, பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கு.
ஆமா. ஓஹோ.
அதுக்கு எவ்வளவு செலவுனா 4500 ரூபாய். நெஞ்சு வலியே வந்துட்டுதுங்க. கரியாவட்டி சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கினா வருஷம் 2 குட்டி போடுமில்ல.
ஆமா, நீ சொன்னா நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடவாம்ல.
கெடையாடு பிடிக்க குட்டி போடு, பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் குட்டி போடுதே.
அவனு மட்டும் போ
ரைட், அதை இருந்துட்டு போது விடு.
இல்ல பக்கத்து வீட்டுக்கார நாட்டுல குட்டி போடுறதா பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடாடு இல்லையேப்பா.
உங்க வீட்டுல கடையாடு இருக்குதுல்ல, ஊருக்கு ஒரு கடை இருந்து பத்தாதா ஊர் உரஞ்சான பிடிக்கிறக்க.
அப்ப நான் பட்டிமன்றம் போனதுக்கப்புறம் அவன் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
நடுவர் அவர்களே, 4500 ரூபாய் செலவு பண்ணி இன்னொரு புருஷன் கட்ட போறாளா?
இல்லை.
கல்யாணம் மூச்சு 15 வருஷமா வச்சு பொழைக்கிறனல்ல. கேட்ட என்னங்கிறா, நான் எனத்துக்கு அலங்காரம் பண்றேன், நான் எனத்துக்கு மேக்கப் போடுறேன், பாக்குறவங்களுக்கெல்லாம் பளபளன்னு அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுன வருஷங்கிட்ட சொல்றாளே இந்த சொந்தம். இந்த பொண்டாட்டி தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்சா போது, கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்ச என்ன பண்ண போற? எம்மோட பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஊராடு பூரா அழகா இருந்தா எனக்கு சந்தோஷம் வருமா? போய் வேலை பாருன்னு சொல்லி போட்டு திருப்பூருக்கு பால் கொண்டு போயிட்டு இருங்க. உங்களுக்கு எப்படி பக்கத்துல தர்மபுரியில் இருக்கிறீங்க டவுனுக்குள்ள, நேரம் பக்கத்துல நம்பியூர் டவுன். நான் பாலை கொண்டு ஊத்திட்டு வரக்குள்ள என்ன பண்ணி போட்டா பையனை மாடு மேய்க்க சொல்லி போட்டு இப்ப வண்டி எடுத்துட்டு போயிட்டாலும் பேசியல் பண்றதுக்கு. அங்க போய் பாக்குறேன், 4 பொம்பளைங்க குண்டு குண்டா ராணி ஆட்டம் கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாங்க.
ஓஹோ,
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அம்மணிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறேன்.
ஏன்?
அங்கதான் மூச்சு பூரா மைதாமா வெப்ப ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி கண்ணில் வச்சிருக்குது. அந்த ஓனரமா ஓரமா நின்று போன் பேசினேன். என் கண்ணே பொண்டாட்டி வந்தால வாத்தியான்னு. உள்ள 4 லேடிஸ் படுத்திருக்கிறாங்க, 6.5 சம்சாரம்னா அந்த அளவு தெரிஞ்சாதான் வீட்டுச்சாவி வாங்கிட்டு போயிரும்னு எவ்வளவோ வாய் திறக்க மாட்டேங்கிறேன். சித்த எழுப்பிடுங்க. அந்த அம்மாவோட கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 இயர்ஸ், 15 வருஷம். 15 வருஷமும் இப்படி பொண்டாட்டி கூட பொழைக்கிறா. அவள உனக்கு அடையாளம் சிக்கலிங்கிற. இங்க மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டேன்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது.
ஓஹோ, பொம்மரி நாய்.
இந்த நாய் ஒண்ணு இருக்குமே மோசு மோசுன்னு, அந்த பொம்மிரி நாய், அது என்ன நினைச்சு கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள வந்தது. என்னை பெத்த தாய்மார்கள் குப்பாக்க வேண்டாம் மீதியில் இத்தனை பேர் இருக்கிறீங்க. பாலாடை பார்த்தா நாய்கம் இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியும்.
அட நாய,
இவ கேட்கிறா, ஏன் மேடம் 4500 ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில எடுக்கிறோம்னு சொன்னீங்க, இதே 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபாய் கொப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
வெடி வெடி ஆம்பளை சம்பாரிச்சு வச்சிருந்தா வீட்டுல இருக்கிற அம்மனியும் வீட்டுல இருக்கிற சொந்த நாய் நக்குடுவீங்க, அதை நாங்க பார்க்கணும். நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு
1,93,500 rupees.
மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்போ திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி சம்பாரிச்சு காசு திறந்து திருடி புறத்தை வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்களை, இந்த 1,93,500 ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன். சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத நம்ம குப்பாக்க வேண்டிய வீதியில இத்தனை பெரிய மனுஷங்க முன்னால அந்த பணத்தை இந்த மினியப்பன் சாட்சியா இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி.
கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுவை தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுக்கிறேன். நான் விவசாயம் பண்றவன் பொய் பேச மாட்டேன். சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஏ, அவ்வளவுலாம் வேணாம்யா.
ஒரு 30,000 ரூபாய் மட்டும் எடுத்து வையா.
சரி.
இது ரெண்டு பேரும் முதுகை நான் திரும்பி பார்க்கிறேன்.
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவங்க தான் சொல்லி விட்டது.
ஆர்வு கட்ட நாய்ங்க. நடுவர் அவர்களை 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா? எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
முடியாது. என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் வாக்கறதுக்காக பெண்கள் எல்லாம் ஜாக்கெட்ல கதவும் நிலவும் சன்னலும் ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க?
அப்படி கேளு.
வார முந்தானையில கல்லு பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், வார கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம், கண்ணாடியில் கூட உன்ற முதுக பார்க்க முடியாத. நீ என்னைக்கு ஜாக்கெட்ல கல்ல வைக்குதுகளோ இந்த சொந்த பந்தம் புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்குறாங்க.
அங்கிருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போடுறது.
ஓஹோ
அதை விட ஒரு கொடுமைக்கு எப்படி கொண்டாட்டி ஜாக்கெட்ல 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டை தொங்குட்டு இருந்தா. எதுக்கடி ஜாக்கெட்ல நாடான்னு? நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன். நான் உன்னை கேட்டேன்னா நீ என்னை கேட்காதீங்கிற ஐயா.
மாப்பிள்ள, உனக்கு ஒன்று தெரியாத, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
சண்டாளா.
ஏன்டான்னு கேட்டேன். சார், உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300நான்டா.
சரி.
கொடுத்துட்டு வந்துட்டா. தீபாவளிக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இப்போ காலையிலே குளிச்சுட்டு இந்த ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல,
ஏங்க? எது?
மாற்றிட்டான்டா.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணான்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கே தான் சார் இருக்கணும் அப்படின்னா. மறுநாள் காலையிலே அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏங்க?
சார் மேடத்தை வர சொல்லுங்க சார், அந்த ஜன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறேங்கிறானே. இந்த குடும்பத்தில் இந்த சொந்தத்தால சந்தோஷமா வாழ முடியுமா ஐயா?
ஒரு பொண்ணு எப்படிங்க இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது, ஏன் உழவனுக்கே ஏற்ற பண்பை மாற்றக்கூடாது.
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர் அவர்களை நீ சொந்த வந்த பெருசுன்னு பேசுறவா முதல் பசங்க பிள்ளையில ஒழுக்கத்தை சொல்லி வளர்த்துறாங்களா? நடுவர் அவர்களே, அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஆம்பளை பசங்க ஆம்பளை பசங்களாவே தான் இருக்கிறாங்க. ஆனா பொட்ட பிள்ளை தான் மாறிட்டே வராங்க. ஆம்பளை போடுற துணி பூரா பொட்ட பிள்ளை போடுது. ஆம்பளை போடுற டவுசர் பொட்ட புள்ள போடுற, ஆம்பளை போடுற டிஷர்ட் பொட்ட புள்ள போடுற, ஆம்பளை போடுற அந்த பேண்ட்டை பொட்ட புள்ள போடுறாளே. என்னைக்காவது ஆம்பளை பசங்க பொட்ட பிள்ளை போடுறா அந்த சுடிதாரை நாங்க ஓடணும்னு ஆசைப்பட்டோமா? இல்ல பொட்ட பிள்ளை ஓடுறா அந்த லெகின்ஸ் தான் நாங்க ஓடணும்னு ஆசைப்பட்டோமா? ஐயா என்னங்க சிரிக்கிறீங்க?
இல்ல உனக்கு லெக்கின்ஸ் போட்டா அப்படி இருக்கும்னு நினைச்சு.
எல்லாம் சுடுகாட்டு பேயாட்டு இருப்பேன். இல்ல பொட்ட பிள்ளை போடுற நைட்டி தான் ஆம்பளை போடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறான் ஐயா.
அப்போ பரிணாம வளர்ச்சிக்கும் போது ஆம்பளை ஆம்பளையா வளர்த்தோன்னு, பொம்பளை பொம்பளையா வளர்த்தோங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லை இவங்களுக்கு. நீ சொந்த பந்தம் ஐயா. ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க?
எப்ப?
அப்பெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு வீடு போனாங்க அம்மா என்ற வண்டி சத்தம் கேட்டோன்னு தோசைக்கல் அடுப்புல வச்சிருவா. ஏண்டா சாமி தருமபுரி போனீங்களா, குப்பாக்கோட்டை மீதி பேசுனியா, சாப்பாடு கொடுத்தாங்களா, அதெல்லாம் நல்லா கவனிச்சாங்கம்மா. வெகு தூரம் போயிட்டு வந்திருக்கிறோம், நீ படுத்தா நீ எந்திரிக்க மாட்டேங்குது, ஒரு தோசை ஊத்துறேன். தே இன்னைக்கு தாண்ட வெள்ளை கோழி மொத மொட்டு வச்சது, உனக்கு தான் மொத தோசை தான் ஒரு மொட்டு தோசை தின்னு உக்காண்டே தாராபுரத்துல வந்தா அதை என்னமோ பருப்பு பொடியில முறக்கு பொடி போட்டு வச்சிருக்கிறாளாமா. ஒரு பொடி சோறு சாப்பிடு, ஒரு நெய் தோசை சாப்பிடுன்னு நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய்ங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசை ஊத்துவாளுங்க. ஆனா இப்போ ஒருத்தி வீட்டுல இருக்கிறாளுங்க. அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட நாயகி சேலகட்ட சுனாமி சாக்கிட்டு போட்ட சந்திரமுகி ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேனி என் பொண்டாட்டி தான் சண்டாளி.
யாரு? ஓஹோ,
ஒரு தோசை தாங்க கல்லில் ஊத்திருப்பா. மாமா போதுமா அடி ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்து, மாமா போதுமா மாமா போதுமா போதுமாங்கிறாளே. அந்த தோசை தின்ன இந்த மொட்டை மரத்துல தூக்கு போட்டு தொகுனேன்னுங்க.
என் பொண்டாட்டிலும் அப்படி கிடையாது. அந்த மாவு கரைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய குண்டான் தான் வச்சிருப்பான். அதில் 2 கரண்டி மாவை போட்டு தண்ணி ஊற்றி என் முன்னாடியே கலக்கிக்கிட்டு வந்துடுவான். மாமா தோசை ஊற்றவா, மாமா தோசை ஊற்றவா, நான் இன்னும் சாப்பிடல தோசை ஊற்றவா, மயன் இன்னும் சாப்பிடல தோசை ஊற்றவா, உன் வாயில ஊற்று சைத்தானே. வாழ்க்கையில் நிம்மதியாக ஒரு மனுஷன் வாழ முடியுதா அந்த சொந்தத்தால்?
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கு பாடுபட்டாங்க. இன்னைக்கு இது டவுன் ஆகி போச்சு. ஒரு காலத்துல இது நெல் விளைச்ச மண்ணு இன்னும் கூட வர பாரு நெல் வயக்காடு ஓடி போட்டுருக்காங்க. அப்போ அந்த காலத்துல காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாசு கூட்டி பயண பள்ளிக்கூடம் தாட்டி புருஷனை வேலைக்கு தாட்டி 9 மணிக்கு ஆடு மாடு மேய்ச்சு குடும்பத்துல ஒரு வருமானத்தை பண்ணி கொடுத்த பொம்பளை. இந்த காலத்துல என்ன பண்றாங்க? பொழுதா ஒளிக்கு டிவி, 6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கையாளி, 8 மணிக்கு மருமவா, 8:30 மணிக்கு வாரத்தை போல 9 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 9:30க்கு மல்லி, 10 மணிக்கு வில்லி, எப்பத்தான் அடுப்புல வெப்ப கொல்லி.
டிவி அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, மாசம் 350 ரூபா ரிமோட் நாம தானே பணம் கட்டுற கேபிளுக்கு. ஆம்பளைக்கு எப்ப கிடைக்கும் அந்த டிவி ரிமோட்டு?
ஏமாப்பிள்ள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கண்டறியாத பொண்டு உடச்சானா, காடு மடல்ல எடுத்தடிச்சானா, தங்கமயில் மூத்த மருமவோ அனிமோன்னு போயிருக்கிற மெட்ராஸுக்கு.
ஓ
அவன் 20,000 ரூபாய் ஹோட்டல்ல வேற 5000. அந்த கஞ்ச பிடிச்சவே மாமனார் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல அந்த அவன் என்ன பண்ற 5000 பிடிச்சு மீது 15,000 வட்டி போட்டு எழுதிட்டேன்.
ஓ, அந்த பாக்கியலட்சுமி என்னாச்சு?
பாக்கியலட்சுமியிலே ராதிகா மாசமா இருந்தா. அம்பார் யோகம் பார் கோபிக்கு எல்லாரும் அப்பனானதுக்கு அப்புறம் தாத்தனாவாங்க, அவன் தாத்தனானதுக்கு அப்புறம் அப்பனானே. அதுவும் களைஞ்சு போச்சு நடுவர் அவர்களை. பூசாடி வலிக்கு உளுந்து அந்த ஈஸ்வரி புடிச்சு கொண்டு விட்டா நாள் அற பாவங்க. வயசான காலத்துல அந்த மாமியாக்காரி என்னங்க பண்ணுவா?
அந்த இனியா என்னாச்சுன்னு கேக்குது.
அந்த இனியாவிலே யாழினி மாசமா இருந்தா நல்லா நீ கேளு. மாசமா இருக்கிற பிள்ளைக்கு யாராச்சும் எள்ளுருண்டை கொடுப்பாங்களாக்கா? அது சூடு இல்லையா? கரு களைஞ்சு போகாதா? அந்த மாமனார் கூட பிறந்த அமுதா எள்ளுருண்டை கொடுத்தா கௌதமி நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டா. நேத்து நடந்து போகும்போது கீழே விளக்கெண்ணெய் ஊத்தி மல்லா குழுந்தா, எனக்கு ஈரக்குலையா அந்து போச்சு. மாசமா இருக்கிறவங்கள மல்லா குழுந்தா, அதை அவர் 2.5 வருஷம் கழிச்சு உண்டாயிருக்கிறான். இப்படி பண்ணலாமா? நல்லபடியா குழந்தை பிறந்தா பொள்ளாச்சி மாசாணியா தம்மனுக்கு ஒரு புடவை எடுத்து போடுறோம்னு கும்பிட்டு இருக்கிறேன் நான்.
யாரு குழந்தை பத்துக்கிற, யாரா வேண்டுதலை வைக்கிறது?
எங்க நம்ம யாழினி இல்லையா?
நம்ம யாருன்னு இல்லதான்டா.
அதைத்தாங்க சொல்றேன். நாடகத்தை பார்த்து பார்த்து குடும்பத்துல அதே மாதிரி நடத்தி மாமியால கொல்லணும், மாமனார கொல்லணும், சொத்தை பிரிக்கணும், அண்ணன் தம்பி யார் வரப்படாதுன்னு போலியான வாழ்க்கை வாழ்வது இந்த சொந்த பந்தம்ங்க. ஆனா பணங்காசு அப்படி கிடையாதுங்க. நடுவரவர்களை நல்ல ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துட்டு போறேன். மஞ்சுநாத் வந்ததுக்கு நம்ம குப்பாக்கவுண்ட வீதியிலே தண்ணி போடுற வழக்கம் யாருக்கு இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அப்படிக்கு இப்படி யாராளுக்கு இருந்தா நைட்டு மப்பள போய் வீட்டுல படுக்கும் போது டவுசர்ல பணம் இருந்தா எடுத்து உஷாரா ஒளிச்சு வச்சுக்கிட்டு தூங்கணும். ஏமாந்து மாப்பிள்ளை டவுசரோட பணத்தோட படுத்துட்டீங்கன்னா காத்தால டவுசர் இருக்கு பணம் இருக்காது, பொண்டாட்டி ஆட்டை போட்டுக்குவான். நீ போய் டீ கடை வாங்கி டீயை குடிச்சு போட்டு கையை உள்ள விடுவேன்.
ஓஹோ,
நைட்டு வச்சாமே காணாமே வீட்டுல வந்து பணம் 500 ரூபாய்க்கு பாத்தியா? நான் எங்க பார்த்தேன், நீ எங்க மாப்பிள்ளை கிடத்தே அங்க போய் பாருன்றுவா. கட்டுன்னு புருஷக்கிட்டே ஆட்டை போடுற குரூப்புங்க.
உண்மை மாப்பிள்ள. எங்க ஊர்ல ஒருத்தன் போன மாசம் நைட்டு தண்ணியை போட்டு 10,000 ரூபாய் டவுசர்ல வச்சுட்டு வீட்டுல தூங்கிட்டான்டா.
சரி, ஐயோ எப்படிங்க கண்டுபிடிச்சா?
காலையில பார்த்தா பணத்தை காணாமடா. இவன் பொண்டாட்டி தான்டா எடுத்திருக்கா. இவன் பொண்டாட்டி எடுத்து அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டுருக்காடா.
ஏங்க இவளை எடுத்தான்னு கேட்டாலும் மாரியம்மன் மேல 1000 சத்தியம் பண்ணுவா எடுக்கலின்னு, அது அம்மா வீட்டு கொடுத்தது எப்படிங்க கண்டுபிடிச்சா?
இவன் டவுசரோட எடுத்து கொடுத்து விட்டுருக்காடா. அங்க போனா அவன் மாமியா வீட்டுல இவன் டவுசர் காஞ்சிக்கிட்டு இருந்திருக்கடா. அவன் மாமனாரு லூசா இருக்குன்னு டக்கு பிடிச்சி போட்டுக்கிட்டு தெரிஞ்சிருக்கான்டா.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு காலைல ஓடுற செருப்பு 450 ரூபாய்னு ஆறாள் பேரம் பேசுறாங்களா? வாங்கி திங்கிற முட்டாய் 45 ரூபாய்னு ஆறாள் பேரம் பேசுறாங்களா? எடுத்து குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் 90 ரூபாய்னு ஆறாள் பேரம் பேசுறாங்களா?
இல்ல
ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டு 10 ரூபாய்க்கு தரையான்னு பேரம் பேசுறாங்க. அப்ப எங்க இருந்து விவசாய வாழ்க்கையில முன்னுக்கு வருவேன்?
அப்படி கேளு.
வர முடியாது. ஒண்ணு நினைச்சுக்கங்க, 1000 கோயில் கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்ல, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்ல, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்லைங்க. பொண்டாட்டிங்கிற சொந்தம் பக்கத்திலே கொண்டு கொப்பனும் கொம்மாள் உனக்கு என்ன சம்பாரிச்சு வச்சாங்க, கொக்காளுக்கு தம்பிக்கு அத்தனை பண்ணாங்களே நீ பண்ணினியா அப்படின்னு 1000 கேள்வி கேட்பாளுங்க. நாம ஆம்பளை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போட்டு நம்ம தாய் தாப்பனுக்கு சாக வரைக்கும் வயிறார சோறு போட்டு அவன் செத்து போயிட்டா அண்ணன் தம்பி ஒத்துமையா செய்யற பாத்தீங்களா தீம கடன், அதுதாங்க ஒவ்வொரு மனிதனுக்கு சொர்க்கத்தை கலைக்கிறது. நடுவர் அவர்களே, ஒரு அம்மா 4 பிள்ளைகளை பெத்தாளுங்க. ஆனா 4 பிள்ளைக்கு நல்லபடியா சோறு போட்டு கண்ணால மூச்சு படிக்க வச்சு சொத்து சோறு தேடி வச்சா, ஆனா 4 பிள்ளைகளும் சேர்ந்து அந்த ஒத்த தாய்க்கு ஒரு சோறு போட மாட்டேங்கிறாங்களே, அப்ப இதுவாங்க உறவு. பெத்தாலும் பெத்தேனே 4 புள்ள பெத்தேனே, ஒத்த புள்ள கூட எனக்கு சோறு போடலே.
ஓடியாடி சம்பாதிக்க என்னாலாகலே, ஓடியாடி சம்பாதிக்க என்னாலாகலே. வாக்கப்பட்டு 8 வருஷம் புள்ள இல்லாம தவிச்சே, மலடின்னு சொன்னதெல்லாம் நெஞ்சில் வச்சு துடிச்சே. வாக்கப்பட்ட 8 வருஷம் புள்ள இல்லாம தவிச்சே, மலடின்னு சொன்னதெல்லாம் நெஞ்சில் வச்சு துடிச்சே. புள்ள வர வேணும்னு போவாத கோயில் இல்ல, ஆனா பொறக்கணும்னு வேண்டாத தெய்வம் இல்ல. நீ சோறு கூட போடல நாலு கவலை இல்லடா, நீ பெத்த வயத்தில எட்டி போதச்சதை எப்படி மறப்பண்டா. 4 பிள்ளை பெத்தால் ஒரு அம்மாளுக்கு சோறு போடலீங்க. தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாருங்க, எத்தனை பேர் கையேந்து யாசகம் வாங்கி சாப்பிடுறாங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் வலிச்ச மாதிரி தானே அவளும் வலிச்சு புள்ள பெத்திருப்பா. இன்னைக்கு உறவுகள் காசு பணம் இருந்தா ஒரு மாதிரி மதிக்கிறாங்க, காசு பணம் இல்லைன்னா தாய் தாப்பன ஒரு மாதிரி மதிக்கிறாங்க. இதை ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். தமணி சொல்லுச்சு, கடைசி காலத்துல எங்க அப்பட வீட்டுல இருந்து கோடி துணி வந்து விழுந்தாத்தா இந்த பணத்துக்கு பெருமை. ஆமா உண்மைதான், நான் இல்லைங்களே. அத்தையடி உச்சிப்பட்டு ஆணையடி கண்டாங்கி மேலான வெண்ணப்பட்டு மேகவன கண்டாங்கின்னு 1000 சீர்சரப்பு கொடுத்து அண்ணன் தம்பி கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம்ல. அப்பன் சம்பாரிச்சு வச்ச ஒரு 10 சென்ட் இடம் நம்ம குப்பா கவுண்ட மீதியில் இருக்குது. 2 அக்காளுக்கு கல்யாணம் முடிச்ச எல்லா வேலையும் முடிச்சுது. பையனுக்கு வெளிநாட்டுல படிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. தம்பிக்காரன் போய் அக்கா கிட்ட கேட்கிறேன், அக்கா எல்லா சீர் சிறப்பும் பண்ணு, அப்பா 50 லட்சம் கடன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு, பூமி வித்துத்தா என் பையனை படிக்க வைக்கணும், கையெழுத்து போடு அக்கான்னு கேட்டா நீ சொந்தத்தை பெருசா பேசுறவா, நீ என்ன சொல்லணும்? தம்பி அப்பா செத்ததுக்கு அப்புறம் நீ தானடா எனக்கு அப்பனுக்கு அப்பனா இருந்து எல்லாம் பண்ணுனேன், சீர் பண்ணுனேன், பொங்கச்சீர் கொடுத்தேன், என் புள்ள வயசு வந்ததுக்கு சீர் பண்ண, என் மாமியார் செத்ததுக்கு சீர் பண்ண, எல்லாம் பண்ணிடா. உன் பையன் படிச்ச என்ன, என் பையன் படிச்ச என்ன, குடுறா தம்பி நான் கையெழுத்து போடுறேன்னு எந்த பொம்பளையாவது சொல்றாளா? ஏன் அப்பனு ஒருத்தனை தம்பத்தானா? நாங்க மானத்திலிருந்து குதிச்சோமா, எங்களுக்கு அந்த 10 சென்ட்ல பங்கு இல்லையா? 10 செண்டை மூணா வெட்டுன்னு கேட்கிறாளே ஒரு உறவுக்காரி, எந்த பொம்பளையாவது அப்பன் சொத்துல பங்கு கேட்கறியா? அப்பன் பட்ட கடன்ல பங்கு கேட்டிருக்கிறியா இது வரைக்கும்? ஏன் தம்பி நீ ஒருத்த மட்டும் ஏன்டா கட்டுற? என்னையும் பெரிய இடத்துல பாந்தோப்பு எனக்கு 10 ஏக்கர் இருக்குது, வர அவளுக்கு தென்னந்தோப்பு 10 ஏக்கர் இருக்குது, நீ தான் கடனோட கிடக்குற, வேண்டாண்டா ஆளுக்கு 15 15 லட்சமா பிரிச்சு கட்டலாம்னு சொல்ல வாக்கல.
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு இந்த பணத்தை பத்தி தாங்க கடைசி காலத்துல போடக்கூடிய அந்த பிறந்தெடுத்த கோடி கூட பல உறவுகள் இழந்துட்டு நிக்குதுன்னா காசு தாங்க, காசு தாங்க பணம் கடவுளே. ஆகையினால வயசான இத்தனை பேர் இருக்கிறீங்க, மகன்தானோ மருமகதானோ பேரந்தானோ சொல்லி நீங்க சம்பாரிச்சதே பச்சை பழைன்னு எழுதி வச்சீங்கன்னா பாலக்கோட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க.
ஓஹோ,
பேரந்தான பேச்சு தானு பொம்பளைகள்லாம் கொப்பனமா போட்ட நகனப்ப கழட்டி போட்டுட்டீங்கன்னா நீங்க தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க. சாக வரைக்கும் நம்ம கிட்ட ஒரு புடி வேணும். ஒரு புடி இருந்தா தான் நம்ம மவ நம்மளை தலைமுடியில வச்சு கொண்டாடுவானுங்க, இல்லைன்னா தெருக்கோடியில் விட்டுட்டு போயிடுவான்னு சொல்லி வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்குவன் புகழ், நீங்கவன் பெருமை. விவசாயம் பண்ற பையனுக்கு பொண்ணு கொடுங்கய்யா, நல்ல வருஷம் ஒரு புள்ள பெத்து கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. எல்லாருமே நேரத்தை சுருக்கி தான் பேசுறாங்க. கடைசியில் இவங்க ஒரு 15 நிமிடம், நான் ஒரு 5 நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன். வாழ்க்கையில உண்மையில நம்ம வீடு கட்டுவோம். வீடு கட்டும் போது கொத்தனாறு சித்தாளு மெக்கட்டாளுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டோம், டீ வாங்கி கொடுக்க மாட்டோம். அந்த ரூம்